கந்த சஷ்டி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முருகனோட பரிபூர்ண அருளை பெற்றுத்தரும் கந்த சஷ்டி விரதம் இந்த வருஷம் பார்க்கலாமா? ஸோ குழந்தை பேர், திருமணம் நடக்கிறதுக்கு, பண கஷ்டம், சொந்த வீடு வாங்கிறதுக்கு, இந்த மாதிரி எந்த வித பிரார்த்தனையாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தால் நம்ம நினச்சது நடக்கும். ஸோ யூஸ்வலாக சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் நமக்கு நமக்கு வந்து குழந்தை உடனே பிறந்துரும், அகப்பையில் உன் குழந்தை கர்ப்பம் உண்டாகும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். ஸோ சஷ்டி விரதம் இருந்தால் நம்ம நினச்சது கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக இந்த சஷ்டி விரதத்தை தவறவே விடக்கூடாது. வருஷத்தில் வர ஒரு அருமையான ஒரு விரதம் தான் இந்த சஷ்டி விரதம். ஸோ சஷ்டி விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடுறோம். நமக்கு முதல்ல இப்போ ஸ்டார்ட் டேட் எண்ட் டேட் நமக்கு தேவை. விரதம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெனஸ்டே ஸ்டார்ட் ஆகுது. எப்போ முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டில் மண்டே. வெனஸ்டே ஸ்டார்ட் ஆகி மண்டே வரைக்கும் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் சூரசம்ஹாரம் வரைக்கும் நமக்கு வந்து சஷ்டி விரதம் நம்ம இருபத்தி ரெண்டு ஸ்டார்ட் பண்ணி சூரசம்ஹாரம் முடிஞ்சு கல்யாணம் திருக்கல்யாணம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து நம்ம வந்து சஷ்டி விரதத்தை முடிச்சுக்க போகிறோம். இப்படி தான் இந்த விரதத்தோட முறை இருக்கும். ஸோ விரதம் ஸ்டார்ட் ஆகிற டைம், இப்போ நான் இருபத்தி ரெண்டாம் தேதி விரதம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா அதோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து இந்த மாதிரி விரதம்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான விரதம். அதனால கார்த்தால ஆரம்பிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த பிரம்ம முகூர்த்த டைமில் ஆரம்பிக்கிறது ரொம்ப விசேஷம். நாலுலேருந்து ஆறு கார்த்தால டைம் செட் பண்ணிட்டு அந்த டைமில் இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ இப்போ விரதம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு முடிவாயிடுது. ஸோ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போய் அந்த முருகர்கிட்ட வேண்டின்ட்டு நம்ம எதுக்காக இந்த விரதம் இருக்கோம், நம்மளோட வேண்டுதல் என்ன அப்படிங்கிறத அவர்கிட்ட நம்ம கோரிக்கையாக செலுத்திட்டு விரதம் இருக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் அவர்கிட்ட தெரிவிச்சுட்டு வந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஒன்றும் இல்லை, காலங்காத்தால என்ன பண்ணலாம், முருகருக்கு விளக்கேற்றி ஒரு வெத்தலை பாக்கு பூ பழம் நம்மளால முடிஞ்ச நெய்வேத்தியம் வைக்கலாம். பால் பழம் எது வேணாலும் வைக்கலாம். முருகருக்கு வந்து தேனும் தினைமாவும் வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிஞ்சது அப்படின்னா அதையும் வைக்கலாம். ஸோ விரதத்தில் நிறைய டைப்ஸ் இருக்குது. இந்த இந்த விரதம் வந்து நிறைய விதமாக நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ ஒருத்தரை பார்த்து அவள் இருக்கிற மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு நினச்சா அது முடியாது. நம்ம உடம்புக்கு எது சௌகரியப்படுறதோ, நம்மளால் எது முடியுமோ அப்படி தான் இருக்கும். இதில் பல விரதம் இருக்குது. தண்ணீர் விரதம் இருக்குது. ஸோ இந்த இந்த நாள் இந்த சஷ்டி விரதம் ஃபுல்லாக வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எதுவும் சாப்பிடாம. பால் விரதம்னு இருக்குது. கா முருகருக்கு ரெண்டு வேளையும் விளக்கேற்றுவோம் இல்லையா? கார்த்தால வந்து முருகருக்கு பாலுக்கு வந்து பால் வச்சு விளக்கேற்றுவோம் நெய்வேத்தியத்துக்கு, சாயங்காலக்கும் ஏற்றுவோம் அதே மாதிரி பால் வச்சு. ஸோ அந்த பாலை மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறவாளும் இருக்கா. அதுக்கப்புறம் வந்து திரவ விரதம்னு சொல்லுவாங்க. பால் குடிப்பாங்க, தண்ணி குடிப்பாங்க, அப்புறம் பழச்சாறு ஜூஸ் எல்லாம் குடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விரதமும் ஒரு சிலர் இருப்பா. மிளகு விரதம், மிளகு விரதம் வந்து ரொம்ப கடுமையான விரதம் இருக்கிறதுலையே. அதாவது விரதம் ஸ்டார்ட் ஆகிற அந்த இருபத்தி ரெண்டா இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஒரு மிளகு, இருபத்தி மூணு ரெண்டு மிளகு, அடுத்த நாள் மூணு மிளகு, அந்த மாதிரி அந்த விரதம் முடிகிற வரைக்கும் ஒரு ஒரு மிளகாய் வந்து ஏற்றிண்டே போய் தண்ணி மட்டும் தான் குடிப்பாங்க, அந்த மிளகு மட்டும் சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப கடுமையான விரதம் முருகருக்கு இருக்கிறது. அதுக்கப்புறம் இளநீர் விரதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இளநீர் விரதம் அப்படின்னா வெறும் இளநீர் மட்டும்தான் குடிப்பாங்க, வேறு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இப்படி இந்த மாதிரி பல டைப்ஸ் வந்து விரதம் இருக்குது. இது எதுவுமே என்னால் முடியலை அப்படின்னா உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் பண்ணலாம். கா ஒரு பொழுது இருக்கலாம், காத்தால டிஃபன் சாப்பிடாம மத்தியானமும் நைட்டும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை நான் வந்து மத்தியானம் ஸ்கிப் பண்ண போகிறேன் அப்படின்னா மத்தியானம் சாப்பிடாம இருக்கலாம். இல்லை நான் ஒரு பொழுது வந்து ஈவினிங் சாப்பிட போகிறதில்ல, காத்தாலேயும் மத்தியானமும் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா அப்படியும் இருக்கலாம். ஸோ நம்மளுக்கு எப்படி சௌகரியப்படுறதோ, நம்ம உடம்புக்கு எது சௌகரியமோ அப்படி நம்ம இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி நம்ம முடிக்கலாம். ஸோ திருக்கல்யாணம் பார்த்து முடிச்சுட்டு வந்து நம்ம இந்த விரதத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கலாம். இருபத்தி ரெண்டு ஆரம்பித்து இருபத்தேழு வரைக்கும் இது ரொம்ப பவர்ஃபுல்லான விரதம் முருகருக்கு. ஸோ டெய்லி நம்மளால் முடிஞ்சது, நம்மளுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன தெரியுமோ முருகருக்கு ஸ்லோகம் சொல்லி நம்ம வந்து இந்த விரதத்தை க கடைப்பிடிக்கலாம். கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது முருகருக்கு, பல ஸ்லோகம் இருக்குது. எது நமக்கு தெரியும் நல்லா அப்படியோ அதை வந்து நல்லபடியாக நம்ம சொல்லி நம்ம இந்த விரதத்தை முடிச்சுக்கலாம். எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. பாய்.